விசாரணை தீவிரமாயிட்டு இருக்கிற சூழலில் காவல் உயரதிகாரி செய்தியாளர்களிடம் தெரிவித்த தகவலை இப்போ பார்க்கலாம்.
बम ब्लास्ट बहुत बड़ा हुआ है इस समय। बम ब्लास्ट हुआ है लाल किले के सामने।
जांच की जा रही है और जल्दी ही इसका आकलन करके इसका जो भी रिजल्ट निकलेगा वो आपको बताया जाएगा। इस इंसिडेंट में कुछ लोग आ, आ, को इंजरीज भी आई हैं और कुछ लोगों की डेथ भी हुई है, तो वो अभी हालात का जायजा लिया जा रहा है और एग्जैक्ट फिगर्स जो हैं आपको कुछ ही देर में बता दी जाएंगी। और सिचुएशन को रेगुलरली मॉनिटर किया जा रहा है और गृह मंत्री जी भी जो है उनसे रेगुलरली उनको इसके उन्होंने फ़ोन भी आया था, उनको रेगुलरली ब्रीफ किया जा रहा है और उनको टाइम टू टाइम पूरी सूचना दी जा रही है और आगे जैसे भी हालात होंगे, जो भी नतीजा निकलेगा आपको बताया जाएगा। अभी अभी इसको आकलन किया जा रहा है।
Amitshah வும் விவரங்களை கேட்டிருக்கார். உள்துறை அமைச்சர்கிட்ட பிரதமரும் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நிலைமையை கேட்டறிஞ்சிட்டு வர்றார். இப்போ பிரதமர் தொடங்கி உள்துறை அமைச்சர், உயர் அதிகாரிகள், காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள், மத்திய மாநில புலனாய்வு பிரிவுகள் எல்லாமே இப்போ முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது. மேஜர் மதன் குறிப்பிட்டதை போல் ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு தலைநகர் Delhi யில் நடந்திருக்கிற மிக மோசமான ஒரு குண்டு வெடிப்பாக இதை பார்க்க முடிகிறது. இன்னும் அதிகாரப்பூர்வமாக குண்டு வெடிப்பு தானா அல்லது சிலிண்டர் வெடிப்பு தானா என்கிற காவல்துறை அறிவிக்கவில்லை என்றாலும் கூட முன்னாள் இராணுவ அதிகாரிகள் உள்ளிட்டோருடைய பாதுகாப்புத்துறை சார்ந்த நிபுணர்கள்லாம் அவருடைய பார்வையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு கேஸ் சிலிண்டர் வெடித்திருந்தால் இந்த அளவுக்கு சேதமும் பாதிப்புகளும் ஏற்பட்டிருக்காது, அதனுடைய தாக்கம் என்பது ரொம்ப மோசமாக இருக்குது. உடல் பாகங்கள், ஒரு உயிரிழந்தவருடைய உடல் பாகத்தை பார்க்குறோம், சிதறி கிடக்கிறது. காரினுடைய வாகனங்களுடைய பாகங்கள்லாம் அந்த அளவுக்கு சிதறி கிடக்குன்னா இந்த மாதிரி ஒரு வெடிப்பு என்பது அது குண்டு வெடித்தாதான் தான் இருக்கும், சிலிண்டராக மட்டும் சிலிண்டர் வெடித்திருந்தால் மட்டும் இப்படி ஆயிருக்க வாய்ப்பு இல்லை. அதே நேரத்தில் அந்த சாந்தினி சவுக் பகுதி என்பது மிக ரொம்ப மக்கள் அடர்த்தியாகவும் இருக்கும், வாகன அடர்த்தியும் இருக்கும். இப்போ நிறுத்துகிற வாகனம் நிறுத்தும் இடங்களில் ரொம்ப நெருக்கத்தில் வாகனத்தை நிறுத்தியிருப்பாங்க. Delhi யை பொறுத்த வரைக்கும் அதிகமாக சிஎன்ஜி தான் வாகனங்கள் இயக்கப்படுகிற ஒரு சூழலில் அதனாலேயும் வெடித்திருக்கலாங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. ஆனால் பெரும்பான்மையாக பார்க்குறப்ப இவ்வளோ பெரிய பாதிப்பு சேதம் என்பது குண்டு வெடிப்பில் தான் இருக்கும் அப்படின்னு பாதுகாப்புத்துறை சார்ந்த நிபுணர்களும் முன்னாள் இராணுவ அதிகாரிகளும் சொல்கிறாங்க. காவல்துறையுடைய இன்னும் அதிகாரப்பூர்வமாக எதையும் அவர்கள் அறிவிக்கலை. ஏன்னா விசாரணை போயிட்டுருக்கு, இந்த நேரத்தில் எதுவும் மேற்கொண்டு சொல்ல முடியாது அப்படிங்கிறது தான் தொடர்ச்சியாக. ஏன்னா சிஆர்பிஎஃப் உடைய அதிகாரிகளும் டிஐஜியும் அங்கே அந்த சம்பவ இடத்துக்கு போயிட்டாங்க. அதே போல் Delhi யோடைய காவல் ஆணையர், இப்போ Delhi யை பொறுத்த வரைக்கும் தலைநகராகவும் இருக்கிறதுனால Delhi யினுடைய பாதுகாப்பு முழுக்க முழுக்க நேரடியாக மத்திய உள்துறையின் கீழே இருக்கிறதுனால உள்துறை மற்றும் மத்திய புலனாய்வு பிரிவு, என்ஐஏ, என்எஸ்ஜி எல்லா உயர் அதிகாரிகளும் அங்கே விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கிற சூழலில் ஒரு ஆறு மணி ஐம்பத்தி ரெண்டு மணி அளவில் இந்த ஒரு ஒரு அந்த சிக்னல் அருகே சென்ற போது வெடித்திருக்கிறது அப்படின்னு Delhi யுடைய காவல் ஆணையர் தெரிவிச்சிருக்கார். Delhi குண்டு வெடிப்பு சம்பவம் தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சரும் விவரங்க விவரங்களை எல்லாம் கேட்டு அறிந்திருக்காரு அப்படின்னு Delhi யுடைய காவல் ஆணையர் இப்போது தன்னுடைய விளக்கத்தை கொடுத்திருக்காரு.